வைக்கம் போராட்டம் நடந்த அதே காலகட்டத்துல தமிழ்நாட்டுல தீண்டாமைக்கு எதிராக பெரியார் நடத்திய போராட்டம் சேரன்மாதேவி குருகுல போராட்டம். பிரிட்டிஷ் அரசு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல வந்து இந்திய தேசியத்திற்கு எதிராக இருக்குன்னு முடிவு பண்ண காங்கிரஸ் நாமே வந்து தேசிய பள்ளிக்கூடங்களை வந்து உருவாக்கணும்னு முடிவு பண்றாங்க. அந்த காலகட்டத்துல வாவே சுப்பிரமணிய ஐயர் வந்து தமிழ்நாட்டுல ஒரு குருகுலம் தொடங்கணும்னு வந்து யோசிக்கிறாரு. அவர் வந்து காங்கிரஸ் கமிட்டி கிட்ட போய் உதவி கேட்கிறாரு. அப்போ தமிழ்நாடு மாகாண காங்கிரஸ் கமிட்டியோட தலைவரா வந்து வரதராஜலு நாயுடு வந்து இருக்காரு. செயலாளரா வந்து பெரியார் வந்து இருக்காரு. இந்த குருகுலம் தொடங்க உதவி பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. 10,000 ரூபாய் நிதி ஒதுக்கப்படுது. முதல் தவணையா வந்து 5,000 வந்து கொடுக்குறாங்க. 1922ஆம் ஆண்டு குருகுலம் உருவாகி செயல்பட தொடங்குது. சில நாள்ல அந்த குருகுலத்துல மாணவர்கள் மத்தியில தீண்டாமை கடைபிடிக்கப்படுதுன்ற விஷயம் வந்து வெளியே வருது. குறிப்பா பின்னால தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரோட மகனும் வந்து அந்த குருகுலம்ல படிக்கிறாரு. அவருக்கு நடந்த அனுபவத்தை வந்து அவர் அப்பா கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறாரு. என்னன்னா, பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாத மாணவர்கள் வந்து தனித்தனியா தான் உட்காந்து சாப்பிடணும். ரெண்டு பேருக்கும் வேறு வேறு சாப்பாடு வந்து வழங்கப்படுது. தண்ணீர் குடிக்கிறதுக்கும் வந்து என்னன்னா தனித்தனி பானைகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இதனால சில மாணவர்கள் வந்து அந்த குருகுலத்தை விட்டே வந்து நின்றுடுறாங்க. இந்த விஷயம் பெரியாரோட கவனத்துக்கு வருது. அவர் உடனடியா வந்து இதற்கு எதிராக போராடணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. இந்த போராட்டத்தை பத்தி நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம்.